ஆரணியில் போலீசார் வாகன சோதனையில் இருசக்கர வாகனம் திருடிய வாலிபர் கைது, மூன்று இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி காமராஜர் சிலை அருகே டிஎஸ்பி ரவிச்சந்திரன் தலைமையில் inspector Vinayagamoorthy, sub inspector Sundaresan மற்றும் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது வேகமாக வந்த ஒரு இருசக்கர வாகனத்தை சந்தேகத்தின் பேரில் நிறுத்தி விசாரணை செய்தனர். விசாரணையில் கீழ்பெண்ணாத்தூர் கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்த வீரா, வயது இருபத்தி ஒன்று என்பது தெரிய வந்தது. இவர் இந்தியன் வங்கி அருகே இருசக்கர வாகனத்தை திருடியதும், மேலும் ஆரணி, களம்பூர், சேத்துப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் இருசக்கர வாகனங்களை திருடியது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் வீராவை கைது செய்து அவரிடமிருந்து மூன்று இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து மேலும் விசாரணை செய்து வருகின்றனர்.